இந்த லெசனில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஃபீட்பேக்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபீட்பேக் அப்படிங்கிறது ஒரு சிஸ்டத்துடைய அவுட்புட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த சிஸ்டத்துடைய இன்புட்டுக்கு தெரியப்படுத்துகிற ஒரு டிவைஸ் தான் ஃபீட்பேக். இந்த ஃபீட்பேக்கையே ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா voltage feedback, current feedback. Voltage feedback அப்படிங்கிறது அவுட்புட்டில் என்ன மாதிரியான வோல்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத அந்த சிஸ்டத்துக்கு தெரியப்படுத்துகிற ஒரு சிஸ்டம். அதே மாதிரியா கரண்ட் ஃபீட்பேக் அப்படிங்கிறது அவுட்புட்டில் அந்த லோடு எவ்வளவு கரண்ட் எடுக்குது அப்படிங்கிறத அந்த சிஸ்டத்துக்கு தெரியப்படுத்துகிற ஃபீட்பேக். வோல்டேஜ் ஃபீட்பேக் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஒரு பல்ஸ் வித் மாடுலேஷன் இருக்குது அப்படின்னா அதை ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுது. அந்த டிரைவருடைய அவுட்புட்டு லோ வோல்டேஜாக இருந்துச்சுன்னா நோ ப்ராப்ளம், நேரடியாக எடுத்து கொடுத்துடலாம் அதோடைய ஃபீட்பேக். ஆனால் அவுட்புட்டு கொஞ்சம் ஹை வோல்டேஜாக இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய அவுட்புட்டை நேரடியாக எடுத்து இந்த பல்ஸ் வித் மாடுலேஷனுக்கெல்லாம் நம்ம இன்புட்டாக கொடுக்க முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் என்ன செய்வாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த ஹை வோல்டேஜை ஸ்கேல் பண்ணுவாங்க. எப்படி ஸ்கேல் பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ அவுட்புட்டில் ஒரு 100 வோல்ட்டு வருது அப்படின்னா அந்த 100 வோல்ட்டை அப்படியே ஸ்கேல் பண்ணி 10 வோல்ட்டாக கொண்டு வர்றது. உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன். இப்போ அவுட்புட்டில் 100 வோல்ட்டு வருது அப்படின்னா இந்த வி ரெஃபரன்ஸில் 10 வோல்ட்டுன்னு கொண்டு வர்றது. இப்போ உதாரணத்துக்கு அவுட்புட்டில் வந்து 50 வோல்ட்டு வருதுன்னா இந்த வி ரெஃபரன்ஸில் 5 வோல்ட்டு வரும். ஓகே, உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதே மாதிரியா அவுட்புட்டில் 10 வோல்ட்டு வருதுன்னா இங்கே 1 வோல்ட்டு வரும். அதாவது ஸ்கேல் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். இந்த ஸ்கேல் பண்ண அவுட்புட்டை எடுத்து நேரடியாக அந்த ஃபீட்பேக்கு இன்புட்டாக கொடுப்பாங்க. இந்த ஃபீட்பேக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அந்த பல்ஸ் வித் மாடுலேஷன் உள்ளே எரராமல் இருக்கும், நேரடியாக அதை கால்குலேஷன் பண்ணி அங்கே நடக்கிற விஷயம் நடக்கும். ஆனால் ஒரு சில சிஸ்டங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஃபீட்பேக் வந்து வைக்க முடியாத ஒரு சிஸ்டம் இருக்கும். அதாவது பிரைமரி செகண்டரியுடைய கிரவுண்டு கொஞ்சம் வித்தியாசங்களாக இருக்கும். அதாவது ஹை வோல்ட் வித்தியாசங்கள் இருக்கிறதுனால இந்த ரெஃபரன்ஸ் எங்கே எடுக்கிறாங்களோ அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த எரரை க்ரியேட் பண்ணி இந்த எரரை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆப்டோ கப்ளர் மூலம் கொடுத்து அந்த பல்ஸ் வித் மாடுலேஷனுக்கும் தெரியப்படுத்துவாங்க. இப்போ இது வந்து வோல்டேஜ் ஃபீட்பேக் எப்படி எடுப்பாங்க அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு இது எப்படி ரன் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நமக்கு புரியறதுக்காக நான் வந்து 50 வோல்ட்டு வந்துச்சு அப்படின்னா 10 வோல்ட்டு வர்ற மாதிரி இங்கே ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வோல்டேஜ் டிக்ரீஸ் பண்ண அதுக்கு ஏற்றாப்புல அதே ரேஷியோவில் இங்கேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிக்ரீஸ் ஆகும். அதே வித்தியாசம். இப்போ இங்கே 50 வோல்ட்டுனா இங்கே 10 வோல்ட்டு. இப்போ இங்கே 25 வோல்ட்டு வருதுன்னா இங்கே எவ்வளோ வோல்ட்டு வரும்? 5 வோல்ட்டு வரும். அந்த மாதிரி அதே ரேஷியோவில் டிக்ரீஸ் ஆகும். இதான் பார்த்திங்க அப்படின்னா ரெஃபரன்ஸ். அதாவது வோல்டேஜுக்கு ஏற்றாப்புல, ஹை வோல்டேஜுக்கு ஏற்றாப்புல லோ வோல்டேஜில் அதே லெவலில் ரெஃபரன்ஸில் வேரி ஆகும். இப்போ நான் 50 வோல்ட்டு வருதா, இப்போ 40 வோல்ட் வைக்கிறேன் அப்படின்னா எனக்கு இங்கே 8 வோல்ட்டு, 35னா 7 வோல்ட்டு, 25 வோல்ட்டுனா இங்கே ரெஃபரன்ஸில் எனக்கு 5 வோல்ட்டு வருது, 10 வோல்ட்டுனா இங்கே 2 வோல்ட்டு, 5 வோல்ட்டுங்கிறப்ப 1 வோல்ட்டு. ஓகே, இப்படி தான் பார்த்தீங்க அப்படின்னா வோல்டேஜ் ரெஃபரன்ஸ் எடுத்திருப்பாங்க. உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் 50 வோல்டேஜுக்கு 10 வோல்ட்டு அப்படிங்கிறத ரெஃபரன்ஸில் நான் செட் பண்ணேன். ஆனால் உண்மையிலேயே அங்கே 10 வோல்டேஜ் ரெஃபரன்ஸ் இருக்குமா அப்படின்னா கிடையாது. அந்த ஐசியுடைய விசிசி சப்ளை எந்த மாதிரியா இருக்கோ அதுக்கேற்றாப்புல தான் இங்கே வந்து செட்டப் இருக்கும். அதாவது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 5 வோல்ட்டுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அந்த 5 வோல்ட்டுக்குள்ளே ரெஃபரன்ஸ் வேரியேஷன் பண்ணுறது மாதிரியா இங்கே ரெசிஸ்டர் கனெக்ட் பண்ணி அதுக்கேற்றாப்புல எடுத்திருப்பாங்க. இப்போ கரண்ட் ஃபீட்பேக் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். கரண்ட் ஃபீட்பேக் அப்படிங்கிறது அவுட்புட்டில் என்ன கரண்ட் இருக்குது அப்படிங்கிறத சாம்பிள் பண்ணி எரர் டிடெக்ட் பண்ணி அந்த PWMக்கு இன்புட்டாக தெரியப்படுத்துகிற ஒரு டிவைஸ். இப்போ இதில் கரண்ட்டை எப்படி சாம்பிள் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம அம்மீட்டர் எப்படி ஒர்க் ஆகுதோ அதே மாதிரி தான் சாம்பிள் பண்ணுவாங்க. இப்போ அம்மீட்டருக்குள்ளே என்ன இருக்கும், ஒரு சென்டர் ரெசிஸ்டர் இருக்கும். அந்த சென்டர் ரெசிஸ்டரில் எவ்வளோ வோல்டேஜ் ட்ராப் இருக்கோ அதை பொறுத்து தான் பார்த்தீங்கன்னா கரண்ட் அளவு இருக்கும். அதாவது இந்த ரெசிஸ்டர் வழியாக கரண்ட்டு அதிகமாக போச்சு அப்படின்னா வோல்டேஜ் ட்ராப்பும் அதே ரேஷியோவில் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி அந்த ரெசிஸ்டர் வழியாக கம்மியான கரண்ட்டு போச்சு அப்படின்னா அதே ரேஷியோவில் வோல்டேஜ் ட்ராப்பும் கம்மியாகிட்டே தான் போகும். கரண்ட்டை பொறுத்து வோல்டேஜ் அதே ரேஷியோவில் ட்ராப் ஆகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது எதை பொறுத்து இருக்குது, இந்த ரெசிஸ்டர் கனெக்ட் பண்ணி இருக்கிறத பொறுத்து தான் இருக்குது. இந்த இடத்துல எவ்வளோ கரண்ட் போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ரெசிஸ்டருக்கு இடையில எவ்வளோ வோல்டேஜ் ட்ராப் ஆகுதோ அந்த வோல்டேஜை இதில் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கிற இந்த ரெசிஸ்டரால் வகுத்தோம் அப்படின்னா நமக்கு இதில் எவ்வளோ கரண்ட் போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரியான ஒரு ரெசிஸ்டர் கனெக்ட் பண்ணி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வோல்டேஜ் அவுட் எடுக்கிறாங்க. ஆல்ரெடி கிரவுண்டு வந்து காமனாக நமக்கு கிடைச்சது தான் இந்த இடத்துல வந்து வோல்டேஜ் அவுட்டு எடுக்கிறாங்க. இப்போ ஒரு இடத்துல எவ்வளோ கரண்ட் போகுது அப்படிங்கிறத சென்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் அதை வோல்டேஜாக தான் நம்ம சாம்பிள் பண்ண முடியும். இப்போ நான் வெவ்வேறு லோடு நம்ம கையில் இருக்குது, நான் வெவ்வேறு லோடை நான் வேரி பண்ணுறேன். அப்போதைக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இதில் கரண்ட்டு போகிறத பொறுத்து இங்கே வோல்டேஜ் ட்ராப்பு இன்க்ரீஸ் ஆகும், டிக்ரீஸ் ஆகும். ஒரு லோடு நான் கொடுக்குறேன். இப்போ கொடுக்கும்போது எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெசிஸ்டரில் எனக்கு 402 மில்லி வோல்ட்டுங்கிறது ட்ராப் ஆகுது. ஆனால் ரெசிஸ்டருடைய வேல்யூ என்ன, 0.5 ஓம்ஸ் தான். அதாவது ஒரு அரை ஓம்ஸ் தான் இதில் இருக்குது. இப்போ இந்த வோல்டேஜ் ட்ராப் இருக்கு இல்லையா, இந்த 402 மில்லி வோல்ட்டு இதுக்கு இடையில இந்த 402 மில்லி வோல்ட்டையும் இந்த 0.5 ஓம்ஸ் இருக்குல்ல ரெசிஸ்டர், இதை இந்த வோல்ட்டை இந்த 0.5 ரெசிஸ்டால் வகுத்தீங்க அப்படின்னா ஒரு வேல்யூ கிடைக்குது. அதுதான் இதில் பாயக்கூடிய கரண்ட்டுடைய வேல்யூ 805 மில்லி ஆம்ஸ். நீங்களே கால்குலேஷன் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ நான் லோடை கூட்டுறேன். இப்போ இந்த வழியாக கரண்ட் அதிகமாக போகுது. இப்போ எனக்கு வோல்டேஜ் ட்ராப்பும் இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ கரண்ட் எவ்வளோ போகுது, 1.56 ஆம்ஸ் இது வழியாக போகுது. இப்போ நான் இன்னொரு லோடையும் அதே லோடை பேரலாக இணைக்கிறேன். இப்போ எனக்கு கரண்ட் கூட போகுது. அதாவது வோல்டேஜ் ட்ராப் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசிஸ்டருக்கு இடையில 1.13 வோல்ட்டு ட்ராப் ஆகுது. அப்படிங்கிறப்ப இந்த ரெசிஸ்டால் வகுத்து பாருங்கள், உங்களுக்கு ஆம்ஸ் கிடைக்கும். இப்போ கரண்ட் எவ்வளவு போகுது, 2.27 ஆம்ஸ். நீங்கள் வேல்யூ வேணும் அப்படின்னா இதில் ட்ராப் ஆன வோல்ட்டை இந்த ரெசிஸ்டரில் வகுத்தீங்க அப்படின்னா வேல்யூ கிடைக்கும். இந்த இடத்துல எவ்வளோ கரண்ட் போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது இந்த ரெசிஸ்டர் தான். அதனால இந்த கரண்ட் சென்சிங் இடத்துலலாம் என்ன வேல்யூ ரெசிஸ்டர் போட்டிருக்காங்களோ அதை கரெக்டாக நம்ம போடணும்.